அனைத்து இருபால் ஆசிரியர் சகோதர சகோதரிகள், வீர வீராங்கனைகள் அனைவருக்கும் இனிய மாலை நேர வீர வணக்கங்கள். இன்று தமிழ்நாடு முழுவதும் வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு டிட்டோஜாக்குடைய மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் எங்களுடைய அழைப்பை ஏற்று கலந்து கொண்டு மிக வெற்றிகரமாக இந்த ஆர்ப்பாட்டத்தை சிறப்பித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும், குறிப்பாக இந்த டிட்டோஜாக்குடைய அனைத்து பொறுப்பாளர்களுக்கும், இருபால் ஆசிரியர் சகோதர சகோதரிகளுக்கும் மற்றும் இந்த இந்த இடம் இடம் அளித்து ஏற்பாடு செய்த செய்த அனைவருக்கும் மற்றும் பத்திரிகை நண்பர்கள், அதே மாதிரி உளவுத்துறை நண்பர்கள், அதே மாதிரி காவல்துறை நண்பர்கள் மற்றும் உள்ள அதே மாதிரி இந்த மைக்கு, உட்காரத்துக்கு அழகான நாற்காலிகள், அதே மாதிரி எல்லா டீ காஃபி இந்த மாதிரி வந்து எல்லா விஷயத்தும் வந்து மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து தந்த அனைவருக்கும் நம்முடைய டிட்டோஜாக் இயக்கங்களின் சார்பாக அனைவருக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம், மாவட்ட தலைவர் ஆர்ப்பாட்டம், வெல்லட்டும் சிறக்கட்டும், தமிழக அரசு, தமிழக அரசு, நிறைவேற்று, நிறைவேற்று, எங்களது கோரிக்கைகளை, நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்று, நிறைவேற்று, தமிழக அரசு நிறைவேற்று, தமிழக அரசு, தமிழக அரசு, எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை செய்கின்றோம், நிச்சயமாய் நாங்கள் எல்லாம், ஒன்றுபட்டு நிற்கின்றோம், ஒன்றுபட்ட எங்கள் முன்னே, அடக்குமுறைகள் தூளாகும், ஆணவங்கள் தூளாகும், எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை செய்கின்றோம், டிட்டோஜாக், டிட்டோஜாக், ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், போராடுவோம், போராடுவோம், வெற்றி கிட்டும் வரை, வெற்றி கிட்டும் வரை, இறுதி வெற்றி, இறுதி வெற்றி.
மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம், மாவட்ட தலைவர் ஆர்ப்பாட்டம், வெல்லட்டும் சிறக்கட்டும். தமிழக அரசு, தமிழக அரசு, எங்களது கோரிக்கைகளை, நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்று, நிறைவேற்று. தமிழக அரசு நிறைவேற்று, தமிழக அரசு, தமிழக அரசு, எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை செய்கின்றோம். நிச்சயமாய் நாங்கள் எல்லாம் ஒன்றுபட்டு நிற்கின்றோம். ஒன்றுபட்டு எங்கள் முன்னே அடக்குமுறைகள் தூளாகும், ஆணவங்கள் தூளாகும். எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை செய்கின்றோம். வாழ்க! வாழ்க!
நன்றி தோழர்.